கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை நீங்கள் தனிமையை உணரலாம், இல்லை என்றால் தனித்து விடப்பட்டிருக்கலாம், அல்லது உங்களை சுற்றியுள்ளவர்களால் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் குடும்பத்தினரால், உங்கள் சபையாரால், சமுதாயத்தினரால் அங்கீகரிக்கப்படாதவர்களாக இருக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு பேச போகிறார். ஆண்டவருக்காக வாழ நினைக்கும் போது நாம் ஏன் உடைக்கப்படுகிறோம்? ஏன் கைவிடப்பட்டது போல உணருகிறோம்? ஏன் எல்லாராலும் புறக்கணிக்கப்படுகிறோம் என்பதை வேதத்தின் அடிப்படையில் ஒரு சில தேவ மனிதர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது யோசேப்பு. தேவன் யோசேப்பை அவருடைய குடும்பத்தினர் மத்தியில் உயர்த்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆனால் யோசேப்பின் வாழ்க்கையில் எல்லாம் எதிர்மாறாக நடந்தது. குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டார், குழியிலே தள்ளப்பட்டார், அடிமையாக விற்கப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார், தனித்து விடப்பட்டார். இவையெல்லாம் யோசேப்பை அழிக்க அல்ல, அவர் தன் குடும்பத்தினருக்கும் எல்லா தேசங்களுக்கும் பஞ்ச காலத்தில் ஆசீர்வாதமாக இருக்கத்தான் கர்த்தர் இந்த பாதையில் நடத்தி பின்பு எகிப்தின் அதிபதியாக மாற்றி உயர்த்தினார்.
சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று.
அந்த புடமிட்ட யோசேப்பு தான் ஒரு நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக மாறினார். இரண்டாவது மோசே. மோசேயை கொண்டு இஸ்ரவேலர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆனால் மோசேயின் வாழ்க்கையில் எல்லாம் எதிர்மாறாக நடந்தது. எங்கள் மேல் அதிகாரியாக உன்னை வைத்தது யார் என்று தன் சொந்த ஜனங்கள் அவரை புறக்கணித்தார்கள். தன் குடும்பத்தினரை விட்டு நாற்பது வருஷம் தனித்து விடப்பட்டார் மோசே. இந்த நாற்பது வருஷம் வனாந்தர வாழ்க்கை மோசேயை கொன்று போட அல்ல. இந்த நாற்பது வருஷம் மோசே தேவனால் புடமிடப்பட்டார். பின்பு இஸ்ரவேலருடைய சரித்திரத்திலேயே மோசேயை போல ஒரு நல்ல தலைவன் இல்லை என்கிற சாட்சியை பெற்றார். தேவனுடைய வீட்டில் எங்கும் உத்தமனாய் விளங்கினார். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார் என்று. மூன்றாவது தாவீது. தேவனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் எதிர்மாறாக நடந்தது. ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் சவுலினால் துரத்தப்படுகிறார். சவுலினிடத்திலிருந்து தன் ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள வனாந்தரத்திலும் கெபிகளிலும் ஓடி ஒளிகிறார். எத்தனையோ உபத்திரவத்தை அனுபவிக்கிறார். இவைகள் எல்லாம் தாவீதை அழிக்க அல்ல, ராஜாவாக சிங்காசனத்தில் உட்கார வைக்கவே கர்த்தர் இந்த பாதையில் நடத்தினார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று. அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த சூழ்நிலையை நினைத்து கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்களை கொண்டு செய்ய நினைத்தது நிச்சயம் செய்து முடிப்பார். நீங்கள் போகிற இந்த கடினமான பாதை உங்களை அழிக்க அல்ல, உங்களை கொண்டு அநேகரை இந்த பாதையில நடத்தவே கர்த்தர் உங்களை புடமிட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தரிடத்தில் உங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுங்க, அவரையே சார்ந்திருங்க. அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.